ஏப்ரல் அன்னைக்கு என்னத்தை சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே everybody was glued to the television set. ஏன்னா இவர் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறார், எத்தகைய ஒரு பிரச்சனையை கிள கிளப்பி விட போறாருன்னு. நீங்கள் எல்லாரும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டீங்க, நீங்கள் அந்த உங்களோட இப்போ பொருள்லாம் எங்கள்கிட்ட விற்கிறீங்க, நாங்கள்லாம் டியூட்டிலாம் ஒன்றும் போடவே இல்லை. ஆனால் எங்களோட ப்ராடக்ட் ஏதாவது உங்களுக்கு வந்ததுன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கடுமையாக டியூட்டி போடுறீங்க. இது வந்து எங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜாக போடுறது. எங்களை போட்டு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சின்ன ஆளானாலும் சரி பெரிய ஆளானாலும் சரி எல்லாரும் எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால நான் சும்மா இருக்க மாட்டேன். அப்போ அவனை விட நாம் என்ன பெட்டர் பொசிஷனில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து கேலி கூத்தான பேச்சு. Because அவன் தான் உலகத்தோட மேனுஃபேக்சரிங் ஹப். அவன் வந்து ரொம்ப சீப்பாக கொடுத்துட்டுருக்கான். அதோட இல்லாமல் உள்நாட்டுக்குள்ளேயே நிறைய சப்சிடிஸ் எல்லாம் கொடுத்துட்டுருக்கான். இந்தியாவுக்கு இன்னும் இது இல்லை, நாம் வந்து எல்லாம் பார்த்துப்போம் பார்த்துப்போம்னு பேசுகிறாங்க. இது ஒரு ரெஸ்பான்ஸே ரொம்ப டிஃபென்சிவாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இந்திய அரசு இருக்கு.
ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பொருளாதார அறிஞர் டாக்டர் Ramasubramanian சார் தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். நேற்றைய தினம் பரஸ்பர வரி வந்து விதிச்சிருந்தாரு Donald Trump. ஸோ இந்தியாவுக்கும் வந்து கடுமையான வரிகளை விதிச்சிருக்கிறாரு. ஸோ இது நான் ஒரு நம்ம நாட்டுக்கு ஒரு பொருளாதாரத்தின் ரீதியில எந்த மாதிரியான இஷ்யூஸை ஏற்படுறோம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, சாமானியர்கள் இப்போ நம்ம இப்போ நீங்க நாமெல்லாம் எப்படி எல்லாம் வந்து பாதிப்பு ஏற்படுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? சார்
சார் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது உலகத்தையே அவன் ப- பயமுறுத்தி இருக்கு. எல்லாருமே என்ன பண்ண போறாரு இவர் ரெண்டாம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு என்னத்தை சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே everybody was glued to the television set. ஏன்னா இவர் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறார், எத்தகைய ஒரு பிரச்சனையை கிள கிளப்பி விட போறாருன்னு. இந்த பரஸ்பர வரி விதிப்பு அப்படிங்கிறதுனா ஏன்னா அவரை ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ஃபர்ஸ்ட், முதல் தடவையும் அதான் சொன்னார். இப்போ அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அகெயின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோஷத்தை வச்சு தான் இப்போ ஜெயிச்சிருக்கார் அவர். இப்போ அதன் காரணமாக அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. எங்களை எங்களை வந்து நீங்கள் எல்லாரும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டீங்க, நீங்கள் அந்த உங்களோட இப்போ பொருள்லாம் எங்கள்கிட்ட விற்கிறீங்க, அதுக்கு வந்து நாங்கள்லாம் டியூட்டிலாம் ஒன்றும் போடவே இல்லை. ஆனால் எங்களோட ப்ராடக்ட் ஏதாவது உங்களுக்கு வந்ததுன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கடுமையாக டியூட்டி போடுறீங்க. இது வந்து எங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜாக போடுறது. ட்ரேடு சர்ப்ளஸ்ன்னு பார்த்தா பெரும்பாலான இடத்துல வந்து எங்களுக்கு ட்ரேட் டெபிசிட் தான் வருது. எக்ஸ்போர்ட்ஸை விட இம்போர்ட்ஸ் அதிகமாகுது. அதனால் எங்களை நாங்கள் இப்போ பாதுகாத்துக்கணும். அப்போ எங்கள் நாட்டில் உற்பத்தி அதிகமாக்கணும், எங்கள் நாட்டில் வேலை வாய்ப்புகள் அதிகமாக ஆக்கணும். இதில் வந்து சில சங்கடங்கள்லாம் இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுங்கிறது இனிஷியலாக சில பிரச்சனைகள் அமெரிக்காவுக்கு இருக்கும்.
ஒரு ரிசெஷனுங்கிற மாதிரி வரலாம், வேலைவாய்ப்பு விலைவாசிங்கிறது அதிகமாகலாம், அப்படி அந்த வேலை வாய்ப்புகள்லாம் வந்து மந்தமாக ஆகலாம். இதெல்லாம் இருந்தாலும் கூட over a period of time அமெரிக்காவுக்கு இது அட்வான்டேஜாக மாறும் அப்படிங்கிறது தான் அவருடைய பிளான். அதை பேஸ் பண்ணி தான் இப்போ இந்தியா எடுத்துட்டிங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாம் வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு இன்னும் டியூட்டியை போட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அதே மாதிரி நம்ம இந்தியாவை எடுத்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு, சைனா எடுத்தீங்கன்னா அறுபத்தி ஏழு பர்சன்ட்டு, பாக பங்களாதேஷ் வந்து எழுபத்தி நாலு பர்சன்ட்டு, பாகிஸ்தான் ஐம்பத்தெட்டு பர்சன்ட்டு, வியட்நாம் தொண்ணூறு பர்சன்ட்டு, ஸ்ரீலங்கா எண்பத்தெட்டு பர்சன்ட். இந்த மாதிரி எங்களை போட்டு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சின்ன ஆளானாலும் சரி பெரிய ஆளானாலும் சரி எல்லோரும் எங்களை இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதனால நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு பர்சன்ட் போட்டு விட்டார் இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப்னு சொல்லிட்டு. அது போட்டதுனால என்ன ஆகும் அப்படின்னா, முன்னாடியே ஆட்டோமொபைல் ஆட்டோமொபைல் ஆட்டோ பார்ட்ஸ் இதுக்கெல்லாம் இருபத்தஞ்சி பர்சன்ட் போட்டாச்சு. ஸோ இது ஓவர் அண்ட் அபவ் that. இந்த ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் இது அப்படி இருக்க போகின்றது. ஆனால் நமக்கு எக்ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து அந்த எல்லாம் ஃபார்மா ப்ராடக்ட்ஸ் தான் இருக்கு, அதுவும் சரி. அதேமாதிரி இந்த ஐடி சர்வீசஸ் அது வந்து பெரிய அளவு பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து இதில் கவர் ஆகலை. அதே மாதிரி எக்ஸாம் பண்ணியிருக்காங்க இந்த ஃபார்மா ப்ராடக்ட்ஸுக்கு அந்த எக்ஸ்போர்ட்ஸு. இப்போ நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னா, உடனே வரக்கூடியது நம்முடைய நம்ம இது வந்து நாம் எல்லாரும் நிறைய பேசுகிறாங்க, நமக்கு மற்றவங்களெல்லாம் இப்போ சீனாக்கெல்லாம் அதிகமாக டியூட்டியெல்லாம் போட்டு விட்றாங்களே, இப்போ அவனுக்கு முப்பத்தி நாலு பர்சன்ட்டு, நமக்கு இருபத்தேழு பர்சன்ட்டு, அப்போ அவனை விட நாம் என்ன பெட்டர் பொசிஷனில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து கேலி கூத்தான பேச்சு அது. Because அவன் தான் உலகத்தோட மேனுஃபேக்சரிங் ஹப். அவன் வந்து ரொம்ப சீப்பாக கொடுத்துட்டுருக்கான். அதோடு இல்லாமல் உள்நாட்டுக்குள்ளேயே நிறைய சப்சிடிஸ் எல்லாம் கொடுத்துட்டுருக்கான் ப்ரொடக்ஷனுக்கு. நம்ம நாட்டில் வந்து முன்னாடிலாம் கொடுத்துருந்தாங்க. உங்களெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கேஷ் இன்சென்டிவ்ஸுங்கிற மாதிரி காம்பன்சேட்டரி கேஷ் காம்பன்சேட்டரி சப்போர்ட்டுன்னு பேர். எக்ஸ்போர்ட் பண்ணினா உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் எஃப்ஓபிலேயோ எஃப்ஓபியில் ஃப்ரீ ஃப்ரீ ஆன் போர்ட் அதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு கேஷாக கொடுத்துருவோம். அப்படிலாம் இருந்தது முன்னாடி. கேஷ் காம்பன்சேட்டரி சப்போர்ட்டுன்னு பேர் அது. அந்த அதெல்லாம் நிறுத்திவிட்டாங்க இப்போ. ஏன்னா இந்த டபிள்யூடிஓ அக்ரிமெண்ட் போடுறதுனால அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒன்றும் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது. நாம சீனாவை பொறுத்த வரைக்கும் அவன் வெளியில் என்ன பண்ணுறான்னு யாருக்கும் தெரியாது. அதனால் சீனாவோட நாம் பெட்டராக இருக்கலாம் அப்படின்னு. அதே போல் தைவானுக்கும் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் போடுறாங்க. அப்போ அங்கே வந்து செமி கண்டக்டர்ஸ் நிறைய உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் நமக்கு வந்துடும் நாம் நினச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் நட அப்படிலாம் அதுக்கு எங்கே நீங்கள் where is the production capacity for you? அதேமாதிரி டெக்ஸ்டைல் எடுத்துனீங்கன்னா பங்களாதேஷ் இருக்குது, சீனா இருக்குது, வியட்நாம் இருக்குது. அவங்களாம் நிறையா பண்ணிட்டாங்க. அந்த அந்த அவங்களுக்கு இப்போ உதாரணமாக நீங்கள் ஈவன் எடுத்துனீங்கன்னா, பங்களாதேஷ் எடுத்தீங்கன்னா அவனுக்கு முப்பத்தி ஏழு பர்சன்ட். அதேமாதிரி வியட்நாம் எடுத்தீங்கன்னா நாற்பத்தாறு பர்சன்ட். அப்போ அவங்கள விட நாம் என்ன பெட்டராக இருக்கோம் அப்படின்னு எல்லாம் ஏதோ கணக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அப்படிலாம் ஆகாது. Because அது இருந்தாப்புல உங்களால் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வேணுமில்ல. அதுக்குள்ளே ஒரு ஏன்னா ஜீவி மூவா உடனே டக்குன்னு அப்படியே கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதெல்லாம் நடக்காது அதெல்லாம். அதனால் அந்த இதுலேயும் நமக்கு பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி இம்மீடியட்டாக வர முடியுமான்னு பார்க்கலாம். அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த ரூபாய் இன்றைக்கி எண்பத்தஞ்சு, இன்றைக்கி அது எண்பத்தஞ்சு எண்பத்தி ஏழு இருந்தது, இப்போ எண்பத்தஞ்சுன்னு குறைஞ்சிருக்கு. But over a period of time இன்னொரு மூணு நாலு மாதத்துக்குள்ளே எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போயிடும் அப்படின்றாங்க மறுபடியும்.
ஓ!
அதனால் நமக்கு இம்போர்ட்டு பெரிய அளவிற்கு பாதிக்கும். நமக்கு இம்போர்ட்டு பெரிய அளவிற்கு பாதிக்கும். அப்போ
ஸோ நம்மளுடைய பண மதிப்பு சரிவடையறதுனால, நம்மளோட விலைவாசிகளும் ஏறக்கூடிய அபாயம் இருக்கா சார்?
எக்ஸாக்ட்லி அது மாதிரி ஆச்சுன்னா நிச்சயமாக நான் சொல்லி விலைவாசிங்கிறது உள்நாட்டில் அதிகமாக ஆக ஆவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்புறம் எக்ஸ்போர்ட்ஸு குறைஞ்சி போச்சுன்னா அது அது இப்போ இப்போ பதினோரு பர்சன்ட் இப்போ நான் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சுங்கிறது நம்ம பதினோரு பதினோரு மாதத்துக்கு இருக்குது, இம்போர்ட் பண்ணுறதுக்கு வசதி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் இப்போ இதெல்லாம் குறை அடிபட்டதுன்னு வச்சுக்கோங்க. அதுமாரி இருக்கும்போது இனிமேல் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய இந்தியாவுக்கு வந்துடுமா? வர்றது கஷ்டம். இப்போவே ஆல்ரெடி நேற்றுக்கெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அது இது this is happening for the past six months to eight months. Foreign direct அதில் போட்ட நம்ம யாரெல்லாம் போட்டானோ அந்த பணம் எல்லாம் திரும்பி போயிட்டுருக்கு. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வருதுங்கும் கூட குறைய போகிறது. ஸ்டாக் மார்க்கெட்டை போட்டதும் வெளிநாட்டில் இருக்கிறவங்கலாம் நான் அவன் அவன் பணத்தை எடுத்துன்னு போயிட்டு இருக்கான். ஆகவே அதுலேயும் அடி வாங்க. இன்றைக்கும் கூட நேற்றுக்கும் சரி இன்றைக்கும் சரி ஸ்டாக் மார்க்கெட்டில் அடி விழுந்துருக்கு. இது மாதிரி தொடர்கதை ஆச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ ஒரு எக்கனாமிக் பேராமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட். அப்போ அதுவும் ஒரு பெரிய அளவிற்கு அடி வாங்குறதுங்கிறது கஷ்டமான சமாச்சாரம். விலைவாசி அக்ராஸ் the board நிறைய ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் விலைவாசி ஏறும்பொழுது வாங்க வாங்கும் சக்தி குறையிறது. அன்எம்ப்ளாய்மெண்ட்டு இப்போ எஸ்பெஷலி யூத் இளைஞர்கள் மத்தியில் வாங்க வேலை வாய்ப்புங்கிறது இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது. இருபத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இருபத்தெட்டு முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. ஸோ அதுவும் அதிகமாக போச்சுன்னா நிறைய ப்ராப்ளம் இருக்குது. உலகத்துக்கே பிரச்சனை வரும்பொழுது.
நாம் மட்டும் இப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், இதனால நமக்கு ஒன்றும் வராது அப்படின்னா நாம் பேச முடியாது. உலக அளவிலேயே இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. ஆனால் வருத்தமான சமாச்சாரம் என்னன்னா, இந்தியா சைனா வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் நானும் I will also teach you லெசன்கிற மாதிரி பேசுகிறான். அதே மாதிரி மெக்சிகோ பேசுகிறான், கனடா பேசுகிறான். பட் இந்தியா அதுக்கு இன்னும் இது இல்லை. நாம் வந்து எல்லாம் பார்த்துப்போம் பார்த்துப்போம்னு பேசுகிறாங்க. இது ஒரு ரெஸ்பான்ஸே ரொம்ப டிஃபென்சிவாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இந்திய அரசு இருப்பதாக தான் நான் பார்க்கின்றேன். ஆனால் இன் நட்ஷெல் இது வந்து ஒரு டெஃபினட்டாக ஒரு பிரச்சனையை உலகத்துக்கும் குறிப்பாக இந்தியாவுக்கும் ஏற்படுத்துங்கிறது சந்தேகமே கிடையாது சார்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ தங்கம் விலை தான் வந்து கிராம் பத்தாயிரம் நோக்கி இப்போ தொட போகுது. அந்த அளவுக்கு வந்து ப- பயங்கரமான ஒரு விலை விலைவாசி உயர்ந்திருக்கு. இப்போ தங்கம் விலை வந்து ஏதேனும் வந்து ஒரு குறைவதற்கோ இல்லது மாற்றம் ஏற்படுவதற்கோ இந்த டேரிஃப் மூலியமா ஏதாவது ஒரு சான்சஸ் இருக்கா சார்?
சார், இது ரெண்டு விதமான நீங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் வருகின்றது சார். இதை பற்றி ஒரு ஆய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஆய்வு வருகின்றது. ஒன்று, இப்போ சென்ட்ரல் பேங்க், அதாவது இப்போ ரிசர்வ் பேங்க் இருக்குது, அது மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் ரிசர்வ் பேங்க் அப்படிங்கிறது சென்ட்ரல் பேங்க்னு பேர். அவங்களும் வாங்குறது தங்கத்தை வாங்குறது குறைஞ்சி போச்சுன்றாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, தங்கம் வாங்குவது குறைவு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா டிமாண்டு குறைய ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி ப்ரொடக்ஷன், தங்கம் உற்பத்திங்கிறதும் அதிகமாக போயிட்டுருக்கு. அதனால் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ரிப்போர்ட்ஸ் வந்துட்டுருக்கு. தங்கத்தினுடைய விலை குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இப்போ இதே மாதிரி எல்லாம் கண்ணாபின்னான்னு ஏறிட்டே இருக்காது அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி பேசுகின்றார்கள். உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னது போல் நேற்று எக்கனாமிக் டைம்ஸில் வந்திருக்கு. நீங்கள் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நான் இப்போ சொன்ன விஷயங்கள் உலக அளவில் தங்க தங்கத்தினுடைய விலை வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசி வருகின்றது. Gold prices may fall below fifty six thousand, Morningstar அனால அனால அனா அனாலிசிஸ் அப்படிங்கிறது ப்ரெடிக்ட்ஸ் ஃபார்ட்டி பர்சன்ட் டிக்ளைன் அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்கக்கூடியதை விட குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறான். அதே சமயத்தில் இது வந்து யூஎஸ் பேஸ்டு, இந்த மார்னிங் ஸ்டாருங்கிறது யூஎஸ் பேஸ்டு அனால அனால அனாலிசிஸ் அது. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சாரி, அதான் நான் ஒரு சொன்னது போல் இன்க்ரீஸ்டு சப்ளை ஃபேக்டர்ஸ், அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது டிக்ளைனிங் டிமாண்டு, சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் வந்து முன்னாடி ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு டன்னு இப்போ பர்ச்சேஸ் பண்ண லாஸ்ட் போன வருஷம், அந்த அளவுலாம் இப்போல்லாம் இருக்க போகிறதில்ல அப்படின்றாங்க. ரெண்டாவது. மூணாவது, மா மார்க்கெட்லேயே ஒரு சேச்சுரேஷன், என்னடா எல்லாரும் போய் தங்கத்திலே விழணுமா அப்படிங்கிற அளவுக்கு mergers and acqu acquisitions in gold sector அது வந்து ரொம்ப அதிகமாக போயிடுது. அதுக்கு இனிமேல் அது அந்த அளவுக்கு ஆகாது அப்படிங்கிறது மூணாவது பாயிண்ட்டு. அது ஆனால் பிஓஎஃப்ஏ, அதேமாரி கோல்டன் செமன் கோல்ட்மேன் சாக்ஸ் இவங்களுடைய அனாலிசிஸ் என்னென்னா இன்னும் கோல்டு விலை ஏறுன்றாங்க. ஆனால் நான் பொறுத்து தான் பார்க்கணும். அதாவது ரெண்டு விதமான ரிப்போர்ட்டும் வந்துட்டுருக்கு. இது வந்து இனிமேல் குறையும், நாற்பது பர்சன்ட் வரைக்கும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க கோல்ட்மேன் சாக்ஸ் போன்றவர்கள்லாம். அது வந்து பேங்க் ஆஃப் அமெரிக்கா இவங்கெல்லாம் வந்து பேங்க் ஆஃப் அமெரிக்கா, கோல்ட்மேன் சாக்ஸ் இவங்கெல்லாம் விலை ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. பொறுத்து தான் பாருங்க. அதனால்
இப்போ நீங்க ஆஸ் அ எக்கானமிஸ்ட் உங்களுடைய கருத்து என்னவா சார் இருக்கும்? இப்போ ஒருவர் வந்து இப்போ கோல்டுல பல்கா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படின்னா, உங்களுடைய ஆலோசனை என்ன சார்?
சார், நான் எப்போவுமே நான் இப்போ நான் நான் முன்னாடியெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நிறைய பேசிட்டு இருந்த ஆள். இதெல்லாம் இப்போ தான் நான் குறைச்சிட்டேன். அது உங்களுடைய வருமானத்தில் ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் வந்து கோல்டில் போடுறது நல்லது சார் எப்போவுமே. அதாவது நான் என்னுடைய சஜஷன் டு இன்வெஸ்டர்ஸ் எப்போவுமே ஒரு பத்து பர்சன்ட் ஆஃப் your என்ன சர்ப்ளஸ், இன்கம் சர்ப்ளஸ், அதில் பத்து பர்சன்ட் நீங்கள் வந்து கோல்டில் போட்டு வைக்கிறது. அப்போ தான் நான் வந்து பத்து பன்னெண்டு வருஷமாக நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் அதை நான் இப்போ சமீபத்தில் தான் நிறுத்திட்டேன். ஆனால் அவங்களாம் இப்போ சொல்கிறாங்க, என்ன சார் நீங்கள் அப்போ ஏன் வாங்கி போட சொன்னேன், நாங்கள் வாங்கினோம், இப்போ நான் பெட்டராக இருக்கணும். அதனால் கோல்டு இறங்க இறங்கும் அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் சொன்னாலும் கூட அது வந்து நைன்டீன் எயிட்டியில் அது மாதிரி நடந்தது. அது திடீர்னு ரொம்ப பெரிய அளவில் இருந்து தொடார்னு கீழே விழுந்த காலமும் உண்டு. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறதா தெரியல. இப்போ இந்த வொலட்டாலிட்டி உலகத்தில் எக்கனாமிக் வொலட்டாலிட்டி இருக்கும்பொழுது எது பெட்டர்னு வந்து இப்போ பார்க்கும்பொழுது தங்கத்தில் போடுறது நல்லதுன்னு நினைப்பாங்க. அதனால் my suggestion even today ஒரு பத்து percent of your surplus, income surplus, அதில் நீங்கள் வந்து கோல்டில் போடுறது நல்லது. That will definitely give you better return or reward அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன் சார்.
ரொம்ப நன்றி சார். பல்வேறு விவகாரத்தில் குறிப்பாக ட்ரம்ப் அவர்களுடைய இந்த reciprocal tariff சம்மந்தமாகவும், நம்முடைய இந்திய திருநாட்டில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சம்பந்தமாகவும், ஜியோ பாலிடிக்ஸாக ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு உங்களுடைய அனாலிசிஸை பகிர்ந்தமைக்கு மிக நன்றிகள் சார்.
நன்றி சார். Thank you.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.